Hi hello everyone, how are you all? நம்ம எல்லோரும் நல்லா தான் இருக்கோம் நம்புறோங்க. நல்லா பேசுவோம் நல்லதே பேசுவோம் சேனல் மூலிமா மீண்டும் உங்களை இந்த வீடியோவில் சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சிங்க. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனாக வரும். இன்றைக்கு இந்த பணியினுடைய 7வது நாளுங்க. இந்த 7வது நாளில் நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்துட்ருக்க இந்த ஸ்பெஷல் சிக்கன் பிரியாணி நாங்கள் ஒரு 25 பேருக்கு ப்ரிப்பேர் பண்ணி இன்றைக்கி நாங்கள் கொடுத்துருக்கோங்க. இந்த 25 பேரில் முற்கள பணியாளர்கள் உட்பட நாங்கள் வந்து இந்த ஃபுட்டை வந்து கொடுத்துருக்கோங்க. இந்த பேண்டமிக் சுச்சுவேஷனில் முற்கள பணியாளர்கள் அனைவருக்கும் எங்கள் நல்லா பேச நல்லதே பேசுவோம் சேனல் மூலியமாக ஒரு பெரிய சல்யூட் நாங்கள் கொடுத்துக்கிறோங்க. எங்களுடைய இந்த பணியானது அடுத்த கட்டத்துக்கு இன்றைக்கி நகர்ந்து போயிருக்குங்க. அதற்கு உங்களுடைய ஆதரவும் உங்களுடைய அன்பும் தாங்க எங்களுக்கு வந்து ரொம்பவே தேவைப்பட்டுச்சுங்க. தொடர்ந்து உங்களுடைய அன்பும் ஆதரவும் எங்களுக்கு கொடுத்துட்டு வாங்க, உங்களுடைய மோட்டிவேஷன் எங்களுக்கு கொடுத்துட்டு வாங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது நீங்கள் கடந்த 6 நாட்களாக எங்களுடைய வீடியோஸ், எங்களுடைய ஃபோட்டோஸ், கிளிப்பிங்ஸ் எல்லாமே நீங்கள் பார்த்துட்டு வரீங்க. என்னுடைய கணவரும் என்னுடைய மாமனாரும் டெய்லியும் வந்து ஒவ்வொரு இடத்துக்கும் ட்ராவல் பண்ணி, லாங்காக ட்ராவல் பண்ணி அவங்க வந்து ஃபுட்டை கொண்டு போய் கொடுத்துட்டு வராங்க. அவங்களுக்கு இந்த நேரத்தில் எங்களுடைய நல்லா பேசுவோம் நல்லதே பேசுவோம் சேனல் மூலயமா ஒரு ஸ்பெஷல் தேங்க்ஸாக கொடுத்துக்குறோங்க. ஏன்னா வெளியே நிறைய பேர் பசியோட காத்துட்ருக்காங்கங்க. வெறும் தண்ணியை மட்டுமே குடிச்சிட்டு அவங்களுடைய பசியை போக்கிட்டு வராங்கங்க. இந்த நேரத்தில் எனக்கு ஒரே ஒரு வசனம் தாங்க எனக்கு ஞாபகம் வருது. வேதாகமம் சொல்லுதுங்க, ஏழைக்கு இரங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான் அப்படின்னு ஒரு வசனம் சொல்லுதுங்க. அதாவது ஏழைக்கு வந்து ஒருத்தர் இறங்கி, அதாவது மனமிறங்கி ஒரு செய்கிற விஷயம் வந்து கடவுளுக்கு கடன் கொடுத்த மாதிரி ஆனாங்க.
சாப்பிடுவேன் போதுமா?
அதுதாங்க வேதாகமம் சொல்லுது. இந்த நேரத்தில் இந்த ஃபோட்டோஸ் கிளிப்பிங்ஸ்லாம் பார்க்கும்போது நான் இந்த ஒரு வசனத்தை நான் பதிவு பண்ண விரும்புகிறேங்க. தொடர்ந்து உங்களுடைய ஆதரவு, உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு கொடுத்துட்டு வாங்க. நாங்கள் அடுத்தடுத்த கட்டத்துக்கு நகர்ந்து செல்ல உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்பவே முக்கியங்க. இன்னும் அடுத்தடுத்து வர வீடியோஸில் எங்களுடைய அடுத்த கட்ட பணியானது நகர்ந்து செல்லும்னு சொல்லிட்டு நாங்களும் நம்புகிறோங்க. எங்களுக்காக தொடர்ந்து ப்ரே பண்ணுங்கள், எங்களை இன்னும் ஆதரிங்க. தொடர்ந்து இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.